காதலிச்ச குத்தாமா கண்ணுல வருது ரத்தமா, காதலிச்ச குத்தாமா கண்ணுல வருது ரத்தமா, எனக்கு வருது கோவமா நான் விடுவேன் சாபமா, எனக்கு வருது கோவமா நான் விடுவேன் சாபமா. காதலிச்ச குத்தாமா கண்ணுல வருது ரத்தமா, காதலிச்ச குத்தாமா கண்ணுல வருது ரத்தமா. என்னை விட்டு ஒதுங்கிட்ட பணங்காச போடுங்கிட்ட, என்னை விட்டு ஒதுங்கிட்ட பணங்காச போடுங்கிட்ட, எங்கிட்டோ பதுங்கிட்ட எவனுக்கும் அடங்கிட்ட. ஒரு நாள் நீ மாட்டுவ நான் யாருன்னு காட்டுவேன், ஒரு நாள் நீ மாட்டுவ நான் யாருன்னு காட்டுவேன், அப்ப உனக்கு தெரியுண்டி என்னை பத்தி புரியுண்டி. காதலிச்ச குத்தமா கண்ணுல வருது ரத்தமா, காதலிச்ச குத்தமா கண்ணுல வருது ரத்தமா, எனக்கு வருது கோவமா நான் விடுவேன் சாபமா, எனக்கு வருது கோவமா நான் விடுவேன் சாபமா. காதலிச்ச குத்தமா கண்ணுல வருது ரத்தமா, காதலிச்ச குத்தமா கண்ணுல வருது ரத்தமா. என்ன நினைச்சு அழுகுவ மெழுக போல உருகுவ, என்ன நினைச்சு அழுகுவ மெழுகு போல உருகுவ, கத்தி கத்தி கதறுவ என் காலில் வந்து விழுகுவ. இக்கரைக்கு அக்கறை எப்போதுமே பச்சை தாண்டி, இக்கரைக்கு அக்கறை எப்போதுமே பச்சை தாண்டி, உன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டேன் நீ ஒரு எச்ச தாண்டி. காதலிச்ச குத்தமா கண்ணுல வருது ரத்தமா, காதலிச்ச குத்தமா கண்ணுல வருது ரத்தமா, எனக்கு வருது கோவமா நான் விடுவேன் சாபமா, எனக்கு வருது கோவமா நான் விடுவேன் சாபமா. காதலிச்ச குத்தமா கண்ணுல வருது ரத்தமா, காதலிச்ச குத்தமா கண்ணுல வருது ரத்தமா.